அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மிக மகிழ்ச்சியான ஒரு நாள், கொண்டாடப்பட வேண்டிய ஒரு நாள். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து மூன்றாவது முறையாக சக்தி வாய்ந்த பிரதமராக இன்னைக்கு பதவி ஏற்க இருக்காரு. இது ஒரு சரித்திர சாதனை நிகழ்வு. ஜவஹர்லால் நேருக்கு அப்புறம் யாராலையுமே தொடர்ந்து மூன்றாவது முறையாக மக்களோட செல்வாக்கை பெற்று பிரதமர் ஆவறதுக்கான வாய்ப்பே சுதந்திர இந்தியாவில் மக்கள் கொடுத்தது கிடையாது. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மூன்றாவது முறையாக இந்த வாய்ப்பை மக்கள் கொடுத்திருக்காங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் ஆனதிலிருந்து அவருக்கு எந்த அளவுக்கு இங்க இருக்கின்ற உள்நாட்டில் வெளிநாட்டில் இருக்கிற ஜிகாதிகள் முதற்கொண்டு இங்க இருக்கின்ற நக்சல்வாதிகள் வரைக்கும் எந்த அளவுக்கு தொல்லைகள் தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எல்லாத்தையும் சகலத்தையும் முறியடிச்சு இன்னைக்கு மீண்டும் மூன்றாவது முறையாக பதவி ஏற்க போறாரு. இந்த பதவி ஏற்க போற நேரத்துல நம்ம ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கணும், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நிச்சயமாக பாரத தேசத்துக்கு இதுக்கு முன்னாடி பத்து வருடங்களாக எந்தவித சமரசமும் இல்லாம எப்படி ஸ்ட்ராங்கான ஒரு ஆட்சியை கொடுத்தாரோ அதே ஆட்சியை இப்ப கொடுக்க போறாரு. ஏன்னா இதை ஏன் சொல்றேன்னா, தமிழகத்தில் இருக்கிற மீடியாக்கள் எல்லாமே தேர்தல் முடிவுகள் வந்தோடனே எப்படி உருட்டுனாங்கன்னா, அடுத்து ஐஎன்டிஏ கூட்டணி ஆட்சி வரும், ராகுல் காந்தி பிரதமர் ஆக போறாரு, ஸ்டாலின் அவர்கள் இங்க வந்து துணை பிரதமர் ஆக போறாரு, சின்னையா இங்க வந்து முதலமைச்சர் ஆக போறாருன்னு இஷ்டத்துக்கு உருட்டுனாங்க. ரெண்டு நாள்ல அவங்களோட கனவு எல்லாமே சுக்கு நூறாய் போச்சு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறை பதவி ஏற்க போறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அடுத்து எப்படிமா உருட்டுனாங்க, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஸ்ட்ராங்கான டிசிஷன் எடுக்க முடியாது, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பயந்து பயந்து ஆட்சி பண்ணுவாரு, சந்திரபாபு நாயுடு வந்து அவர் ஐந்து மினிஸ்டர் பத்து மினிஸ்டர் இருபது மினிஸ்டர் வந்து கேட்கிறாரு, சபாநாயகரை கேட்கிறாரு, உள்துறையை கேட்கிறாரு அப்படின்னு கண்ட மேனிக்கு அடிச்சு விட்டாங்க. இதனோட நோக்கம் என்னன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வலுவான தலைவர் இல்லை, அவர் வலுவா இருக்க மாட்டாரு அப்படிங்கிற பிம்பத்தை தமிழக மக்கள் மனசுல புகுத்துறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அதுல உண்மை இருக்கான்னு பார்த்தா சல்லி பைசா சின்ன ஒரு கடுகு மணி அளவு கூட உண்மை கிடையாது. ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எதுக்குமே பயந்தவர் கிடையாது. அதற்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். காஷ்மீர் இருக்குல்ல, இப்ப இருக்கிற காஷ்மீர் கிடையாது, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியில் இருக்கிற காஷ்மீர் கிடையாது, காங்கிரஸோட கையில இருந்த காஷ்மீர். அப்படின்னா எப்படி இருக்குன்னா, வெளியில போய் காஷ்மீர்ல போய் ஒருத்தன் வந்து நான் இந்தியாக்காரன்டா அப்படின்னு சொன்னா உங்களை சுட்டு கொன்னுருவான். அந்த அளவுக்கு வெறித்தனமாக பாகிஸ்தான் ஆதரவு காஷ்மீரா இருந்த காலகட்டத்தில் அங்க சவால் விடுறான், இந்தியாக்காரன் எவனாவது ஒருத்தனுக்கு தைரியம் இருந்தா லால் சவுக்கில் வந்து கொடியேத்திட்டு போங்கடா அப்படின்னு சவால் விடுறான். அந்த சவாலை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஏத்துக்கிறாரு. அங்க போயிட்டு நெஞ்ச நிமிர்த்தி அந்த துப்பாக்கி குண்டுகளுக்கு மத்தியில கொடி ஏத்திட்டு வராரு.
இப்படி எதுக்குமே பயப்படாம துணிச்சலா செயல்படுறது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பிளட்ல இருக்கு. அதனால பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இவருக்கு பயந்து ஆட்சி நடத்துவார், இவருக்கு பயந்து ஆட்சி நடத்துவார், எதுவுமே கிடையாது. நாளைக்கே சந்திரபாபு நாயுடு ஓடி போயிட்டாலும் சரி, நிதிஷ் ஓடி போயிட்டாலும் சரி, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால ஆட்சியை ஸ்ட்ராங்கா நடத்த முடியும். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன நினைச்சாரோ அதை துணிச்சலா செய்ய முடியும். குறிப்பா பாரதிய ஜனதா கட்சியோட சித்தாந்த முடிவுகளாகிய ஒரே நாடு ஒரே தேர்தல், நாடு முழுவதும் ஒரே சட்டம், காமன் சிவில் கோட் போன்ற மிக முக்கியமான முடிவுகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துணிஞ்சு எடுப்பார் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வெற்றியை கொண்டாடுவோம், பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கொண்டாடுவோம். நன்றி.